செய்து அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்ட சுவாமி தோப்பிலே அடிமைப்பட்டு கிடந்த மக்களை எல்லாம் தன்னுடைய பூஜை முறையிலும் சரி வழிபாட்டு முறையிலும் சரி ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு சமூக புரட்சிக்கு வித்திட்டவர் நமது ஐயா வைகுண்ட சுவாமி அவர்கள். அந்த காலத்தில் இருந்த ஜாதி பாகுபாடுகளை ஒழித்து இந்தியாவிலே முதல் முதலில் சமபந்தி நடத்தி ஒரே கிணற்றில் எல்லாரும் வந்து நீங்க நீர் எடுக்கலாம், உங்களுக்கான சடங்குகளையும் செய்யலாம்னு சொல்லி அந்த சாமி தோப்பு கிணற்றிலே வந்து ஒரு புரட்சிக்கு வித்திட்டவர் நமது ஐயா வைகுண்ட சாமி அவர்கள். அடிமைப்பட்டு கிடந்த அந்த வம்சத்தில் இடுப்புல துண்டை கட்டாத துண்டெடுத்து தலையில கட்டு அந்த ஞாமத்தை திருநாமத்தை மேலவாக விட்டுக்கோ, அந்த கண்ணாடியை பாரு, அந்த சாம் அந்த மூல கருவறையில வச்சிருக்கக்கூடிய கண்ணாடியில பாரு, உன்னுடைய உருவம் கடவுளே உனக்குள்ள தான் இருக்கிறாரு, கடவுளை தேடி நீ எங்கேயும் அலையண்டாம், நாடும் நகரமும் நத்திரு கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடிமீன் பாடி பணிமீன் பணிந்த பின் கூடிய நெஞ்சு அகத்தே கோவிலாய் கொள்வேன் சொன்னார் திருமூலர். அதே தத்துவம் தான் ஐயா வைகுண்டர் அவர்கள். சுவாமி உனக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பூஜை முறையிலெல்லாம் பல்வேறு மாற்றங்களை வித்திட்ட நமது ஐயா வைகுண்டசாமி அவர்களின் புகழை பாடும் விதமாக ஒரு அழகான பாடல் பார்த்திபன் அவர்கள்.
தோணாத பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவனை சான்றோரெனச் சொன்ன ஐயா, வீணான கலியுகத்தை வீறு கொண்டு ஒழித்திட புவியினில் வந்த வைகுண்டா. ஏழு லோக தேவர்களை சான்றோர்களாக்கி கலிதனில் படைத்திட்ட ஐயா, கலியுகம் வேண்டாம் தர்மயுகம் காட்டும் தந்தையே வைகுண்டா. பெத்தவரே பெரியவரே ஐயா, எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா, எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. அரிகோண மாமலையில் அன்று அயோத அமிர்த கங்கை அனலாக நின்று சப்தகன்னி மாதர்களை கொண்டு குலச்சான்றோரை வைத்தவரே ஐயா. உமதடியே சரணாகதியடைந்தேன், உம் புகழை தினமும் பாடுகின்றேன். உலகாளும் நாயகனே வருவாயையா, ஏழை உள்ளத்திலே நீ அமர்ந்து அருள்வாயையா. பெத்தவரே என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா, எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. சாஸ்திரத்து கன்னி மக்களாம குல சான்றோர்கள் நலமோடு வாழ, போற்றிடத்து சான்றோர்கள் வாழ, நாளும் கோடி சீமை கட்டி அரசாளே. மாகாளி மக்கள் தான் வாழ, மலை மேலே தீபம் போல் வாழ, மாறாத வாழ்வழிக்க வருவாயையா, மன்னவனே வைகுண்டமே அருள்வாயையா. பெத்தவரே என்னை பெத்தவரே பெரியவரே ஐயா, எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா. அங்கும் இங்கும் எங்கும் நிறைந்த ஏகப்பரமே ஐயா, தங்கும் மணியும் சன்னதி முழங்க சாகும் கலியும் தந்தாய். பம்பு தடியதை கையிலே கொடுத்து கருணனை விடும் எங்கள் ஐயா, பம்பு கலியுக மதத்தை ஒடுக்கி வாகனம் வந்திடும் ஐயா. பாபா வைகுண்டா வருவாய் வைகுண்டா, வரம் எங்கள் ஐயா. பெத்தவரே பெரியவரே ஐயா எங்கள் ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, சுவாமி தோப்பினிலே பதிதந்த ஐயா, எங்கள் ஐயா, எங்கள் ஐயா, சுவாமி தோப்பையா.